ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரிங்களா? இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட பணியிட சூழலில் நிறைய சிரமங்கள் வந்துட்டு சந்திப்பீங்க. உங்களோட கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கால தாமதமாகும். என்னடா இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், யாருமே வந்து இதை ரெகக்னைஸ் பண்ணலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்பவே வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி சூழல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்க வந்துட்டு கொஞ்சம் உங்களோட பிஸ்னஸ் ஐடியாஸை தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஆல்ரெடி நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். உங்களோட பொருளாதார நிலை வந்துட்டு இந்த மாதத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் இருக்க போகுது. அதாவது சராசரியாக இருக்கும், வரவு செலவு கரெக்டாக இருக்கும். குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையில் வந்துட்டு கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிட்டால் சந்தோஷமாக இருக்க முடியும். லவ்வர்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ரொம்பவே ஹாப்பியாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்துட்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கான பொதுவான ஒரு பலன்தான். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களோட மார்ச் மாத காதல் மற்றும் திருமண வாழ்க்கை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றது தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ரிலேஷன்ஷிப் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் பெற்றோர்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்க மூத்தவர்களோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்களுக்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே வந்துட்டு ரொம்பவே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையிலே உங்களை வச்சிட்ருக்கக்கூடியதாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட பெற்றோர்களோட உதவி வந்து ரொம்பவே அதிகமாக உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயம் நீங்கள் ஃபேமிலிக்காக செய்யணும்னு நினச்சிங்கனாலும் உங்கள் பேரண்ட்ஸோட சப்போர்ட் அதில் கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளோ இல்லாட்டி சவால்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த சுச்சுவேஷனை ஈஸியாக க்ராஸ் பண்ணி வந்துடலாம். ரொம்பவே கஷ்டமான காலங்களில் உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட வந்து கொஞ்சம் வெளிப்படையாக பேசுங்க. ஏதாவது கஷ்டமான சூழ்நிலை வருதுன்னா நீங்கள் வந்து இன்டைரக்டாக பேசாமல் எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக பேசுனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்க போகிறதில்ல. அதே போல் தான் காதல் உறவுலேயுமே வந்துட்டு உங்களோட லவ் பார்ட்னர் இருப்பாங்களே, அவங்க கூட நீங்கள் நிறையா நல்ல மெமரபுளான விஷயங்கள் எல்லாம் க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமான ஒரு காலமும் இருக்குது. அதே சமயம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உறவு இன்னுமே ஸ்ட்ராங்காகவும் ரொம்பவே க்ளோஸாகவும் இருப்பீங்க.
சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பெருசாக காதல் உறவுலேயும் சரி, குடும்ப உறவுலேயும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சந்தோஷமாக தான் இருப்பீங்க. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத நிதிநிலை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களோட நிதிநிலை வந்துட்டு சராசரியாக தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்படி தான் இருக்க போகுது. ரொம்பவே ஏற்றம் வந்துட்டு இருக்கும்னு சொல்ல முடியாது. எப்பவும் போல் நார்மலாக தான் இருக்க போகுது. அதனால் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்துட்டு கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் போட்டு வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்து உங்களோட குடும்ப செலவு, ஒட்டுமொத்த செலவையும் பட்ஜெட்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அது இன்னுமே சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பிளான் பண்ணி எல்லா செலவையும் பண்ணிவிட்டு மீதி இருக்க காசை சேமித்து வைக்க பாருங்கள். பெருசாக எந்த ஒரு நிதிநிலை கஷ்டமும் வரப்போகிறதில்ல. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் கையில் இருக்க பணத்தை தேவையில்லாத செலவுகள்லாம் செய்யாமல் முடிஞ்ச வரைக்கும் சேமித்து வைக்க பாருங்கள். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான உத்தியோக பலன் இந்த மார்ச் மாதத்தில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களோட உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை சுமை ரொம்பவே அதிகமாக இருக்கும், சரிங்களா? என்னதான் வேலை சுமை இருந்தாலுமே நீங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக தான் வந்து வேலையை செய்வீங்க. உங்களோட ஒர்க் பிளேஸில் ஹையர் ஆஃபீஸர்ஸோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் நீங்கள் லாபத்தை, அதாவது உழைப்புக்கான ஊதியத்தை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களோட வேலைக்கான ரெகக்னேஷன் கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம். இந்த மாதத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலுமே இறுதியில் வந்துட்டு கண்டிப்பாக உங்களோட வேலைக்கான அங்கீகாரம், அதுக்கான உழைப்புக்கான ஊதியம் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் உங்களோட வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்தி கரெக்டாக செஞ்சுட்டு வந்தாலே போதும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான தொழில் பலன், அதாவது இந்த மார்ச் மாதத்தில் உங்களோட தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? புதுசாக பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட தொழில் தொடங்குகிற எண்ணம் வந்துட்டு கண்டிப்பாக அனுகூலமாக இருக்கும். கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக சாதகமாக இருக்கும். இருந்தாலும் புதுசாக தொழில் தொடங்குறவங்க கொஞ்சம் நல்லா அந்த பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கம்மியான முதலீட்டில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா டெவலப் பண்ணுங்கள், சரிங்களா? ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸில் நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால் அதுக்கான லாபம் உங்களை நிச்சயமாக வந்து சேரும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்ல ஒரு நேரம்னே சொல்லலாம். நல்ல லாபம் இருக்க போகுது. பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல.
பிஸ்னஸில் உங்களோட கடின உழைப்புக்கான லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத ஆரோக்கிய பலன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அப்பப்போ சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை வந்து உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸில் சின்ன சின்ன சேஞ்சஸ், அதாவது ஹெல்தி ஹேபிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலே ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஒரு சிலருக்கு வந்துட்டு அசௌகரியமான ஃபீல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முழங்கால், மூட்டு வலி இந்த மாதிரி புதுசாக ஏதாவது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் ரொம்பவே புதுசாக இன்ட்ரெஸ்டடாக வந்து வாக்கிங் பண்ணுறது, அப்படி இல்லாட்டி எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம் போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவீங்க இல்லையா, ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக, அதுவும் புதுசாக பண்ணுவீங்க இல்லையா, அதனால வந்துட்டு இந்த முழங்கால் மூட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எது பண்ணாலும் உங்கள் பாடிக்கு வந்து அக்செப்டபுளாக இருக்க எக்ஸசைசஸ் மட்டும் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே போல் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டாலுமே சரி, நீங்கள் கரெக்டாக உடனே வந்துட்டு அது சரியாகிறதுக்கு மருத்துவரை அணுகிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சிம்ம ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் எந்த மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் கடினமான காலகட்டமாக தான் இருக்கும். கல்லூரி மாணவர்களுக்கு அவங்களோட படிப்பில் நல்லபடியாக வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகளும் சூழ்நிலையும் கரெக்டாக அமையும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஆசிரியர்களோட வழிகாட்டுதல் படி படிச்சிங்கன்னா மட்டும்தான் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். தேவையில்லாத என்டர்டெயின்மெண்ட்ஸை கட் பண்ணிவிட்டு உங்களோட படிப்பில் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. அப்போ தான் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். சரிங்களா? இப்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கான இந்த மார்ச் மாதத்தில் சுப மற்றும் அசுப தேதிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? சுப தேதிகள் வந்துட்டு 1, 2, 4, 6, 7, 8, 9, 10, 12, 14, 16, 18, 19, 20, 21, 22, 23, 25, 26, 27, 28 இதெல்லாம் வந்துட்டு சுப தேதிகள். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நல்லபடியாக ரொம்ப சூப்பரான பலன் கிடைக்கக்கூடிய தேதிகள். அசுப தேதிகள் வந்துட்டு 3, 5, 11, 13, 15, 17, 24, 30 இதெல்லாம் அசுப தேதிகள். அதாவது நீங்கள் ஏதாச்சும் செய்கிறீங்கன்னா பலன் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கக்கூடிய தேதிகள். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் உங்களோட சிம்மராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.